கடல் வாசம் தெளிக்கும் வீடு, பனமரக்காடே, பறவைகள் கூடு, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோ, உயிரை உடம்புக்குள் புதைத்தோ, வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனை மரக்காடே, பறவைகள் கூட, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா?
உதட்டில் புன்னகை புதைத்தோ, உயிரை உடம்புக்குள் புதைத்தோ, வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். கந்தன் ஆனாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா, வருமா?
கந்தனானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா, வருமா?
சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா, வருமா?
கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் இங்கே.
கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் இங்கே. பிரிவோம் நதிகளே.
அழைத்தால் வருகிறோம்.
மீண்டும் தால் வருகிறோம். கண்ணீர் திரையில் பிறந்த மண்ணை
கடைசியாக
பார்க்கின்றோம்.
விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனை மரக்காடே, பறவைகள் கூட, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா?
உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
எங்கள் சங்கீதம் பிள்ளையின் அழுகையிலே தொலைத்தோம். எங்கள் இளம் திங்கள் வெடி கொண்ட புகையிலே புதைத்தோம்.
பொன்னிறவில் மலரில் கிடந்தோம், பின்னிரவில் முள்ளில் கழிந்தோம். கடல் நீர் பறவையாய் இருந்தால் சந்திப்போம். வனமே மலைகளே வாழ்ந்தால் சந்திப்போம். தலையில் நெஞ்சில் அதிகம் சுமைகள் சுமந்து போகின்றோம்.
விரிகொடி எங்கள் நாடு, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனைமரக்காடு பறவைகள் கூடு, ஒரு முறை ஒரு முறை பார்ப்போமா?
உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
நன்றி நன்றி. துன்பங்களை உணர வைக்கக்கூடிய, எதிர்காலத்துக்கு ஒரு வரலாறாக மாறக்கூடிய ஒரு பாடல் என்றால் நிச்சயமாக இந்த பாடலை சொல்ல முடியும். இன்னொரு வகையிலே சொல்வதாக இருந்தால், உண்மையிலே இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய ஒரு துன்பப்பட்ட வாழ்வியலை சித்தரிக்கிற ஒரு தேசிய கீத பாடல் என்று கூட எங்களுடைய மனங்களிலே நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படியான ஒரு அழகான பாடலை எங்களுடைய உறவுகளான இந்திய மண்ணினுடைய பெருமைக்குரிய பாடக நட்சத்திரங்கள் அச்சொட்டாக அழகாக அதே உணர்வோடு பாடியது என்பது உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விடயம். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுடைய கவலைகளில், எங்களுடைய உணர்வுகளில் உங்களுடைய பங்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த பாடல் ஒரு சாட்சியாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே பணிவன்போடு தெரியப்படுத்தி மகிழ்கிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இறுதி ரசிகன் எங்களோடு இருக்கும் வரை லக்ஷ்மண் சுருதி இசைக்குழு தொடர்ந்து பயணிக்கும். உங்களுடைய ஆசையான பாடல்கள், நீங்கள் விருப்பத்தோடு கேட்கின்ற அத்தனை பாடல்களும் தொடர்ச்சியாக மேடைகளை அலங்கரிக்கப் போகிறது என்பதை பணிவன்போடு பதிவு செய்து கொண்டு அடுத்த பாடலுக்கு நாங்கள் இப்பொழுது செல்லலாம்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. நடி ராக்கு அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை. அம்மோரு மீனாட்சி பார்த்தாலோ அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மோரு மீனாட்சி அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன். ஒன்னு ரெண்டாக ராஜாதி கல்யாண வைபோகமே. B B B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். B B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைவா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைவா. போதும் என போதை சேர்ந்து வரவா. ஆடி பாடலாம் பல ஜோடி ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. முத்துரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. ஆஹா, பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை பாபா. ஆஹா, பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா. தினம் நீயே சென்றாகவே அங்கு நான் தான் வந்தாகவே. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போ வா, கொண்டாடலாம், மனம் போ வா, கொண்டாடலாம். ஹே! ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும் பாப்பா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும் பாப்பா. ஹே! ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா.
அதுதான் நான் நினைக்கிறேன்.
சொல்ல வந்தாயோ கூட்டும் இசையும் கூட்டின் முறையும் காட்டும் என்னிடம்.
நான் அசைந்தால் அசையும் அகி ஜுமக்க ஜுமக்க ஜன ஜுமக்க ஜன ஜுமக்க ஜுமக்க திந்தா திந்த ஆ ஜுமக்க ஜுமக்க திந்தா திந்தா சகரிக சரி நீ சரி நி சதா தரி தனி த பம பத நி சரி. தக்க தரி தக்கிட்ட ஜுனு தரி திமி த தங்கட தரகட தங்கட தரகட தங்கட தரகடா கரி ம கரி சாரி க. தஜம் தஜம் தத்தரகடகடா நி சரி கம துங்க தரகடதா கரி ச தரகடதா பதனி கிரகடதா இச ரி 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 ம க க க ம ம ம ம த ப ப ரி ம க ம ம த ப நி த த நி ரி த க ரி ம க தி க ரி த ரி த ச க ரி த ரி ரி த ரி த நி த ச ரி த நி த ச நி த ப ம ரி க ம த ப ம க ப த த ச நி த ப ப நி ச க ரி ச ரி நி த தி ம க ரி க ச ம க ரி க க த ரி த நி ரி நி ரி த நி த ச நி த ப ம ப ச ச நி த ப ம ப தி ரி த நி த ப ம க க ரி த நி த நி த தி க ரி க ம ச ம க ரி ச க ரி க ரி ச ரி த நி த ரி த நி ரி த நி த ம க ரி த நி த ப த நி த ப ம க ரி ச ரி ப ம ப த நி பாட்டும் நானே பாவமும் நானே. நன்றி. Thank you.